போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் காய்கறிகளின விலை கிடுகிடுவென உயர்வு. வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை வாங்க வந்த பெண்கள் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தை ஞாயிறு தோறும் கூடும் வாரச்சந்தையாகும். தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சந்தையான போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் குண்டூசி முதல் தங்கம் வரை சந்தை வளாகத்தில் விற்கப்படுகிறது. போச்சம்பள்ளி சுற்றுவட்டாரத்தில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து கொண்டு வரப்படும் காய்கறிகளை உள்ளூர் விவசாயிகள் முதல் வியாபாரிகள் வரை அனைவரும் சந்தை வளாகத்தில் விற்று செல்வது வழக்கம். இதனை வாங்க சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பெண்கள் சந்தை வளாகத்திற்கு வந்து அடுத்த ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வாங்க வந்த பெண்களுக்கு காய்கறிகளை விலையேற்றத்தைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். போச்சம்பள்ளி சந்தையில் தக்காளி கிலோ எண்பது ரூபாய், கேரட் நூற்றி இருபது ரூபாய், பீட்ரூட் எண்பது ரூபாய், கத்திரிக்காய் எண்பது ரூபாய், பீர்க்கன்காய் அறுபது ரூபாய், முள்ளங்கி நாற்பது ரூபாய், ஒரு முருங்கை காய் பத்து ரூபாய், பாவக்காய் எண்பது ரூபாய், கோஸ் முட்டை அறுபது ரூபாய் என விலை அதிகரித்து காணப்படுவதால் ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை வாங்காமல் குறைந்த அளவு காய்கறிகளை வாங்கி சென்றனர். இது குறித்து காய்கறி விற்பனையாளர் சீதா லட்சுமி மற்றும் பழனி அவர்களிடம் கேட்டபோது, காய்கறிகளை விலை அதிகமாக இருப்பதால் வாங்க வரும் பொதுமக்கள் விலையை கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடுகின்றனர். இதன் காரணமாக வியாபாரமாகாமல் காய்கறிகள் தேக்கமடைந்து வருகிறது என வேதனை தெரிவித்தார். இது குறித்து காய்கறி வாங்க வந்த பெண்மணியிடம் கேட்டபோது, பக்கத்து கிராமத்தில் இருந்து வருவதாகவும் வாரம் தவறாமல் சந்தைக்கு வந்து ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை வாங்கி செல்வதாகவும் தெரிவித்தார். ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை வாங்க முன்னூறு ரூபாய் போதுமானதாக இருந்த நிலையில் இந்த வாரம் அறுநூறு ரூபாய்க்கும் மேல் செலவு பிடிக்கின்ற காரணத்தால் ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை வாங்காமல் குறைந்த அளவு காய்களையே வாங்கி செல்வதாகவும் இந்த வாரத்திற்கு சிக்கனமாக காய்கறிகளை பயன்படுத்த வேண்டியதைத் தவிர வேறு வழியில்லை என தெரிவித்தார்.
என் பேர் பழனி, போச்சம்பள்ளி வட்டம் புளியம்பட்டி. நான் புளியம்பட்டி கிராமத்தில் இருக்கிறேன். வார சந்தை போச்சம்பள்ளியில் போடுறேன். காய்கள்லாம் விலை அதிகமாக போச்சு. போன வாரத்துக்கு மூணு வாரமெல்லாம் விலை கம்மியாயிடுச்சு. இப்போ தக்காளி நாற்பது ரூபாய் இந்த தக்காளி இன்னைக்கு எண்பது ரூபா.
பீட்ரூட்டு கேரட் எல்லாம் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் இருந்தது, இன்னைக்கு நூறு ரூபாய் போச்சு. பீன்ஸு நூற்றி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இரநூறு ரூபாய் பீன்ஸு. பாரு முருங்கைக்காய் கிலோ கிலோ முருங்கைக்காய் இருந்தது நாற்பது ரூபாய். அந்த முருங்கைக்காய் இன்னைக்கு வந்து இரநூறு ரூபாய் முருங்கைக்காய். பூரா கத்திரிக்காய் எல்லாமே ஒரே கத்திரிக்காய் விலையில பாரு. பச்சை மிளகா வந்து முப்பது ரூபாய். அந்த பச்சை மிளகா வந்து இன்னைக்கு நூற்றம்பது ரூபாய் கிலோ, நூற்றம்பது ரூபாய் கிலோ. யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஜனங்களுக்கு விலையை கேட்டு கேட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பூரா பூரா விலை அதிகமாகி போச்சு. சொரக்காய் ஒன்று தான் விலை கம்மி, சொரக்காய் ஒன்று தான் விலை கம்மிங்க. கிலோ பத்து ரூபா பாஞ்சு ரூபா கிலோ சொரக்காய் ஒன்று தான். மீதி பாரு முள்ளிக்கிழங்கு பத்து ரூபா எட்டு ரூபாய் ஏழு ரூபா. அந்த முடி முள்ளிக்கிழங்கு கூட இன்னைக்கு இருபத்தஞ்சு ரூபா போயிடுச்சு முள்ளிக்கிழங்கு. பூரா விலை பாரு. ஒரு இரநூறுபா இல்லாத குழந்தை வாங்கினாலும் பை ரூபா கொண்டு போவாங்க. பூரா காய்கள்லாம் விலை ஆகி போச்சுங்க.
ஆ சீதாலட்சுமி போச்சம்பள்ளி வார சந்தை நாள். கேரட் நூத்தி இருபது ரூபா போடுதுண்ணா ஒரு கிலோ. என்ன வேற? பீன்ஸ் கால் கிலோ ஐம்பது இரநூறு ரூபாய் வரைக்கும் போடுதுண்ணா. வாங்குறது கம்மி தான், கம்மியா தான் வியாபாரம். முன்ன மாதிரி இல்லை, டல்லா தான் இருக்கு வியாபாரம். நல்லா அப்பெல்லாம் நல்லா வாங்குவாங்க. இப்ப விலை அதிகமாகிறது கொஞ்சம் கம்மியா தான் வாங்கிட்டு போறாங்க. அவங்கவுங்க இருக்கிற மாதிரி வாங்கிட்டு போறாங்க, அவ்வளவுதான்.